சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக தனித்து போட்டியா? என்ன நிலைப்பாடு உங்களுக்கு? கூட்டணியில் விலகுறீங்களா பாஜக கூட்டணியில்?
நடைபெற இருக்கக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து நேற்றைய தினம் தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உயர்மட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து செயற்குழு உறுப்பினர்களும் ஒருமித்த கருத்தோடு வரக்கூடிய இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட வேண்டும் என்று தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதன் அடிப்படையில் தற்பொழுதுள்ள அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுடைய ஆதரவுகளை பெறுவதற்காக நேற்றைய தினம் அதற்காக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து தலைவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதற்கு ஆதரவு தெரிவித்து அதன் அடிப்படையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் யார் என்பது குறித்து தற்பொழுது தீவிர ஆலோசனை எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ayya அவர்களும் மருத்துவர் அன்புமணி ramadoss அவர்களும் செய்து வருகிறார்கள். ஓரிரு தினங்களில் கட்சியினுடைய வேட்பாளர் யார் என்பது குறித்து முறையான அறிவிப்பை எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ayya அவர்களும் அன்புமணி ramadoss அவர்களும் அறிவிப்பார்கள். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இடைத்தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான அனைத்து தீவிர பணிகளையும் நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம்.
கொள்கை முடிவு, அதாவது இடைத்தேர்தலில் போட்டியிடுறதில்லைங்கிற ஒரு கொள்கை முடிவுல இருந்தீங்க. திடீர்னு இடைத்தேர்தலில் போட்டியிடுறதுக்கான காரணம் என்ன?
அந்த தகவலை சொல்ல சொன்னாங்க. தற்பொழுது உள்ள அரசியல் சூழலை கருத்தில் கொண்டு போட்டியிட வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி முடிவெடுத்திருக்கிறது.
ayya வந்து ஒரு தொடர்ந்து ஒரு கருத்தை வலியுறுத்தினார். அதாவது எந்த கட்சியோட உறுப்பினர் உயிரிழக்கிறாரோ
கட்சி கட்சி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கட்சி வந்து சொன்ன தகவலை உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க சொல்ற தகவலை சொல்றேன், கேட்டு சொல்றேன். நன்றி, வணக்கம்.
மற்ற தலைவர்கள் என்ன சொன்னாங்க கூட்டணி?
எல்லாரும் ஆதரவு, எல்லாரும்
உங்க கூட்டணி தலைவர் அறிவிக்கல, நீங்க அறிவிச்சிருக்கீங்களா?
அவங்க அருள் சார்.
அறிவிப்பு முன்னாடியே வந்துருச்சு பாருங்க.
பாமக அறிவிச்சாரா?
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில். Thanks.